ஆவி கலந்தவளே உன்னை போற்றிடவே உலகில் பிறப்பெடுத்தேன். என்னை வளர்ப்பவளே என்னுள் வளர்ப்பவளே சொல்லில் விளையாடச் சொல்லித் தந்தவளே சொல்லில் உன்புகழை சொல்ல இயலவில்லையே. தாய் தமிழே தித்திக்கும் தேன் தமிழே காவிய தமிழே கன்னித் தமிழே மதுரை சங்கம் வளர்த்த மதுரை தமிழே முத்தமிழே உனக்கு தாய்மொழியில் தணியா தாகம் கொண்ட தேன்மொழியின் முதல் வணக்கம். பேரூர் தமிழ் மன்றம் வழங்கும் மேன்மையான மே தின விழா. மே முதல் நாள் அன்று துவங்கும் விழா. சித்திரை திங்களில் சிறப்பாக நடைபோடும் சீரான விழா. மே தினம் போற்றும் மே தின விழா. மேன்மையான மே தினம். அகிலத்தை ஆண்டவன் படைத்தான். படைத்த உலகை பவித்திரமாக்கியது மனிதன்தானே. அந்த மனிதன் தொழிலாளி எனும் பெயர் கொண்ட சுறுசுறுப்பின் சிகரம்தானே. தொழிலாளி இல்லையேல் முதலாளி ஏது? எண்ணற்ற எண்ணங்கள் உருவாகலாம், ஆனால் அதை ஆக்கப்பூர்வமாக ஆக்குவது செயல்கள்தானே. செயல் வடிவம் தருவது வியர்வையை இரத்தமாக சிந்தும் உழைப்புதானே. வானுயர்ந்த கட்டிடங்கள், வியக்க வைக்கும் பாலங்கள், அண்ணாந்து பார்த்து கையெடுத்து வணங்கும் கோயில் கோபுரங்கள், இப்படி மனிதன் வியாபிக்கும் யாவும் உழைப்பாளியின் கைவண்ணம் தானே. இந்நாள் உழைக்கும் வர்க்கத்தின் ஓய்வு நாள். உழைப்பின் வலியை உழைப்பின் வலிமையை ஆழப் புரிந்த அற்புத திருநாள். ஊதியம் கொடுப்பவரெல்லாம் ஆண்டவனும் இல்லை, உழைப்பவரெல்லாம் அடிமைகளும் இல்லை. நாட்டில் துப்புரவு பணி செய்யினும் ஒப்புரவாய் ஒழுகும் நாட்டு மக்களோடு தோழமையாய் பழகும் மார்தட்டி ஏர்பிடித்து பாதுகாக்கும் விவசாயிகளே, ஏற்றம் காண வியர்வை சிந்தும் உழைப்பாளிகளே, பயணங்கள் சிறக்க இரவு பகல் பாராது கண்ணுறக்கம் விரட்டி பயணிக்கும் ஓட்டுநர்களே, காடு மேடுகளை சமநிலைப்படுத்தி கண்கவர் கட்டிடங்கள் எழுப்பும் கட்டிடத் தொழிலாளர்களே, மனிதர்களின் தேவைகளுக்காக சேவை செய்யும் மாபெரும் உழைப்பாளர்களே, அனைவருக்கும் மேன்மை கண்ட மேதின வாழ்த்துக்கள். மேதினில் ஆதவன் நின்றால் இருளாகும். ஆம், மேதினில் ஆதவன் நின்றால் இருளாகும். உலகினில் உழைப்பாளர்கள் நின்றாலும் அது இருளாகும். இதை உணர்வீர்கள். உலகினில் உழைப்பாளர்கள் நின்றாலும் இருளாகும். இதை உணர்வீர்களாக. உலகம் சமநிலையில் இயங்க வைத்த மேதினம், உழைப்பாளி வர்க்கத்திற்கு ஊக்கமளித்து ஓய்வு தந்த மேதினம். உலகம் சமநிலையில் இயங்க வைத்த மேதினம், உழைப்பாளி வர்க்கத்திற்கு ஊக்கமளித்து ஓய்வு தந்த மேதினம். உழைப்பே உயர்வு என உணர வைத்த உரக்க உணர வைத்த மேதினம். உழைப்பே உயர்வு என உரக்க உணர வைத்த மேதினம். உழைக்கும் நேரத்தையும் உழைப்பாளிகளின் மனபாரத்தையும் முதலாளிகளின் அதிகாரத்தையும் முற்றுப்புள்ளி வைத்த மேதினம். தொழிலாளிகளின் முக்கியத்துவத்திற்கு துவக்க புள்ளி வைத்த மேதினம். ஆம், தொழிலாளிகளின் முக்கியத்துவத்திற்கு இது துவக்க புள்ளி வைத்த மேதினம். இந்த மேதினம் போற்றும் மேதினத்தில் உழைப்பாளர்களையும் உழைப்பையும் போற்றி வணங்குவோம். பின் குறிப்பு: இந்த மே தினத்தில் மற்றும் ஒரு சிறப்பு அல்ல அல்ல வியப்பு, மறுமனைக்கு மருமகளாய் அடியேன் மனை புகுந்து மனம் புரிந்து. இந்த மே தினத்தில் மற்றும் ஒரு சிறப்பு அல்ல அல்ல வியப்பு, மறுமனைக்கு அடியேன் மருமகளாய் மனம் புரிந்து மனை புகுந்து மனமகிழ்ச்சியை தொலைத்த நாளும் இந்நாளே என்று ஆதங்கத்தில் என் கவிதையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நல்ல வாய்ப்புக்கு மிக்க நன்றி.